நுரையீரல் நன்றாக இருந்தால்தான் அவங்களுக்கு தலை முதல் கால் வரை அனைத்து உறுப்புகளுக்கும் இந்த நுரையீரல் செயல்திறனானது ஸ்பைரோமெட்ரி என்று சொல்லுவோம். நம்ம நுரையீரலை எப்படி வேலை செய்யுது, நார்மலாக இருக்கா அப்நார்மலாக இருக்கா, நுரையீரலுடைய செயல்திறனை அதிகப்படுத்துவதற்கு வேண்டிய நமக்கு ட்ரீட்மெண்ட் சிகிச்சை முறைகள் நிறைய உள்ளது. பூங்காற்று நேயர்களுக்கு வணக்கம். நான் டாக்டர் எஸ் ஜெயராமன், நுரையீரல் சிறப்பு மருத்துவர். இந்த எபிசோடில் இன்றைய தலைப்பு பார்த்தீங்கன்னா நுரையீரல் செயல்திறன், லங் ஃபங்க்ஷன். நம்ம வந்து இந்த நுரையீரல் செயல்திறன், லங் ஃபங்க்ஷன் ஸ்பைரோமெட்ரி என்று சொல்லுவோம். அதன் மூலமாக நம்ம நுரையீரலை எப்படி வேலை செய்யுது, நார்மலாக இருக்கா அப்நார்மலாக இருக்கா, என்ன அப்நார்மலாக இருக்குது அவங்களுக்கு, அதாவது ஏதாவது வியாதிகள் உள்ளதா, எந்த மாதிரி வியாதிகள் உள்ளது, சுவாசக்குழல் அடைப்பு வியாதி உள்ளதா, இல்லை சுவாசக்குழல் ரெஸ்ட்ரிக்ஷன் உள்ளதா என்று பார்ப்பதற்கு இந்த நுரையீரல் செயல்திறன் வந்து மிக மிக முக்கியமான ஒன்று. இந்த நுரையீரல் செயல்திறனானது ஸ்பைரோமெட்ரி என்று சொல்லுவோம். அது எளிதான முறையிலேயே நம்ம வந்து கம்ப்யூட்டரைஸ்டு கம்ப்யூட்டர் மூலமாக பண்ணக்கூடிய எளிதான பயிற்சிகள்லாம் உள்ளது அந்த டெஸ்ட்டு. இந்த பிஎஃப்டி டெஸ்ட் வந்து நார்மலாகவே நாற்பது வயதுக்கு மேலாக உள்ளவர்கள் நம்ம நுரையீரல் எப்படி இருக்குது என்று பார்த்துக்கொள்வதற்கு நாம் அது முழு உடல் பரிசோதனை செய்யும் போதே நாம் பார்த்துக்கொள்ளலாம். அது சாதாரணமாக ஒரு சின்ன டியூப் மாதிரி இருக்கும், அது ஸ்பைரோமீட்டரில் அட்டாச் ஆகிருக்கும், அது கம்ப்யூட்டரில் அட்டாச் ஆகிருக்கும். அதில் நம்ம காற்றை மூச்சு வேகமாக இழுத்து ஊதும் பட்சத்தில் மூச்சுக்குள்ள சுருங்கி விரியும் தன்மை எப்படி உள்ளது அதை பார்த்துவிட்டு அவங்களுக்கு நார்மலாக இருக்கா, லங் ஃபங்க்ஷன், லங் கெப்பாசிட்டிஸ் எப்படி இருக்குது, லங் வால்யூம்ஸ் எப்படி இருக்குது, அந்த காற்று கொள்ளளவு உள்ள லங்ஸில் எவ்வளோ தூரம் அவங்களுக்கு இருக்குது, இது மூலமாக இந்த செயல்திறன் மூலமாக அவங்களுக்கு ஏதாவது ரெஸ்ட்ரிக்டிவ் லங் டிசீஸ் இருக்கா, அதாவது நுரையீரல் சுருக்க வியாதி, மூச்சுக்குள் சுருக்க வியாதி, allergy, asthma, I L D, fibrosis, T B, தூக்கத்தில் சுவாச அடைப்பு உள்ளதா என்று பார்ப்பதற்கு கூட இந்த நுரையீரல் இந்த செயல்திறன், அதாவது பிஎஃப்டி என்று சொல்லுவோம், பல்மனரி ஃபங்க்ஷன் டெஸ்ட் மிக உதவியாக இருக்கும். இதன் மூலமாக அவங்களுக்கு நுரையீரலுடைய செயல்திறனை அதிகப்படுத்துவதற்கு வேண்டிய நமக்கு ட்ரீட்மெண்ட் சிகிச்சை முறைகள் நிறைய உள்ளது. அது அவங்களுக்கு வழங்கும் பட்சத்தில் நுரையீரல் நல்லாக இருக்கும். நுரையீரல் நன்றாக இருந்தால்தான் அவங்களுக்கு தலை முதல் கால் வரை அனைத்து உறுப்புகளுக்கும் இந்த ஆக்சிஜன் பரிமாற்றம் நல்லா இருக்கும். அப்போதான் மற்ற உறுப்புகளில் வந்து நமக்கு தீய விளைவுகள் எதுவும் வராமல் நல்ல முறையில் அவங்க வாழ்க்கையை கொண்டு செல்ல முடியும். இந்த நிகழ்ச்சியில நம்ம நுரையீரல் செயல்திறன், லங் ஃபங்க்ஷன், அதாவது பிஎஃப்டி என்று சொல்லுவோம், ஸ்பைரோமெட்ரி பற்றி நம்ம தெரிஞ்சுக்கிட்டோம். அடுத்த நிகழ்ச்சியில நான் இன்னொரு தலைப்போடு நான் உங்களை சந்திக்கிறேன். பூங்காற்று, இது நாளைய நல்வாழ்விற்கான வழிகாட்டி. இந்த மாதிரி பயனுள்ள வீடியோக்களை பார்ப்பதற்கு பூங்காற்று யூடியூப் சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.